இது உங்க ஆளும் தமிழ் சேனல், உங்களுடைய சேனல், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நாம் என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, ஆசிய கண்டத்துல முக்கியமான நாடுங்களா இருக்கக்கூடிய இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல 1971 பங்களாதேஷ் லிபரேஷன் வார் நடந்தது. ஆனா பங்களாதேஷ் லிபரேஷன் வார் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே இந்தியாவும் பாகிஸ்தானும் முக்கியமான ரெண்டு பேட்டில் ஈடுபட்டாங்க. ஒன்னு, ரெண்டு நாட்டோடைய தரைப்படைங்க நேருக்கு நேர் மோதன பேட்டில் ஆஃப் காரிப்பூர். இன்னொன்னு இந்தியா பாகிஸ்தானோடைய விமானப்படைங்க நேருக்கு நேர் மோதன பேட்டில் ஆஃப் பொய்ரா. ஈஸ்ட் பாகிஸ்தானோடைய பார்டர்ல இந்த ரெண்டு பேட்டிலும் எதுக்காக நடந்தது, மேலும் இந்த ரெண்டு பேட்டில் இந்தியா எப்படி ஜெயிச்சாங்கன்றத பத்தியும் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆசிய கண்டத்துல முக்கியமான நாடுங்களா இருக்கக்கூடிய இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல 1971 பங்களாதேஷ் லிபரேஷன் வார் நடந்தது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். 1947 இந்தியா பிரிட்டிஷ் கிட்ட சுதந்திரம் வாங்குறதுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி மேற்கு பஞ்சாப் கிழக்கு வங்காள பகுதிகளை ஒன்னு சேர்த்து ஈஸ்ட் பாகிஸ்தான் வெஸ்ட் பாகிஸ்தான்ற பேர்ல புதிய தேசம் உதயமாச்சு. சுதந்திரம் வாங்கின நாள்ல இருந்தே வெஸ்ட் பாகிஸ்தானோடைய ஆட்சியாளர்களால ஈஸ்ட் பாகிஸ்தான் மக்கள் மிகப்பெரிய அளவுல அடக்குமுறைக்கு ஆளானாங்க. நிலைமை கொஞ்சம் கொஞ்சமா உச்சகட்டத்தை எட்டி 1970கள் மேற்கு பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தானுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா உள்நாட்டு போர்ன்றது வெடிச்சுது. 1971 ஸ்டார்டிங்ல இருந்தே அங்க உள்நாட்டு போர்ன்றது ஒவ்வொரு நாளும் கட்டுக்கடங்காம போயிட்டே இருந்தது. போர் தீவிரமாயிட்டே போனதுனால ஈஸ்ட் பாகிஸ்தான்ல இருந்து லட்சக்கணக்கான மக்கள் இந்தியாவுக்கு அகதிகளா வந்துகிட்டே இருந்தாங்க. இந்த உள்நாட்டு போர்ல இந்தியா ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கு ஆதரவா செயல்படுறதா சொன்ன வெஸ்ட் பாகிஸ்தான் படிப்படியா இந்தியாவோட நேரடியான ஒரு போருக்கு தயாராயிட்டு வந்தாங்க. அதே மாதிரி பாகிஸ்தானோட நடவடிக்கைகளை துல்லியமா கண்காணிச்சிட்டு வந்த பிரதமர் இந்திரா காந்தி 1971 எண்டுக்குள்ள பங்களாதேஷ் லிபரேஷன் வார்ன்றது ஸ்டார்ட் ஆகுன்றத உணர்ந்திருந்தாங்க. 1971 செப்டம்பர் மாசத்துல இருந்தே இந்தியாவும் பாகிஸ்தானும் வாருக்கான முன்னேற்பாடுகளை எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிச்சாங்க. எப்படியும் பங்களாதேஷ் லிபரேஷன் வார்ல நாட்டோடைய முப்படைகளையும் பயன்படுத்த வேண்டியிருக்குன்றதுனால இந்தியா தரைப்படை விமானப்படை மட்டும் இல்லாம கடற்படையுமே முழு வீச்சுல தயார் பண்ணிட்டு வந்தாங்க. பாகிஸ்தான் ராணுவம் இந்தியாவுடைய ஆர்ம்டு போர்சஸ்ல ரொம்ப சக்தி வாய்ந்த ஆயுதமா பார்த்தது இந்திய கடற்படையோடைய சக்தி வாய்ந்த போர்க்கப்பலா இருந்த INS Vikrant aircraft கேரியரை தான். INS Vikrant aircraft carrier அழிக்கிறதுக்காக பாகிஸ்தானுடைய கடற்படை அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கியிருந்த சக்தி வாய்ந்த சப்மரைனான PNS Ghazi அனுப்பி வச்சாங்க. ஒரு பக்கம் வங்காள விரிகுடா கடல் பகுதியில வலம் வந்துட்டு இருந்த PNS Ghazi சப்மரைனை வங்காள விரிகுடா கடல் பகுதியிலே வச்சு அழிக்க முடிவு பண்ணாங்க இந்தியாவுடைய கடற்படை. இன்னொரு பக்கம் ஈஸ்ட் பாகிஸ்தானுடைய பார்டர்ஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான பகுதியான காரிப்பூர் பகுதியை கைப்பற்ற முடிவு பண்ணாங்க இந்தியாவுடைய தரைப்படை. ஈஸ்ட் பாகிஸ்தானுடைய பார்டர்ல இருக்கக்கூடிய காரிப்பூர் செக்டாரை இந்திய ராணுவம் கைப்பற்ற நினைச்சதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருந்தது. இந்த காரிப்பூருக்கு பக்கத்துல தான் ஜாசோருக்கு போகக்கூடிய முக்கியமான ரோட்வேஸ் இருக்குது. இந்த ரோட்வேஸ் தான் ஈஸ்ட் பாகிஸ்தானுடைய முக்கியமான ராணுவ தளங்களை கனெக்ட் பண்ணுது. காரிப்பூரை கைப்பற்றுறது மூலமா அடுத்து நடக்க இருக்கக்கூடிய இந்தியா பாகிஸ்தானுடைய பங்களாதேஷ் லிபரேஷன் வார்ல இந்திய ராணுவத்தால ஈஸியா ஈஸ்ட் பாகிஸ்தானுடைய தலைநகரமான டாக்காவை கைப்பற்ற முடியும். எல்லா முன்னேற்பாடுகளும் முடிஞ்சதுக்கு அப்புறம் காரிப்பூரை கைப்பற்றதுக்கான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணாங்க இந்தியாவுடைய தரைப்படை. காரிப்பூர் பகுதியை இந்தியாவுடைய வசமாக்க இந்திய ராணுவத்தோடைய பஞ்சாப் ரெஜிமெண்டோடைய 14th பெட்டாலியனை களமிறக்குனாங்க. முதல் கட்டமா காரிப்பூர் பகுதியை கைப்பற்றத்துக்கு ஏதுவா அந்த பகுதிகளை செக் பண்றதுக்காக 14th பெட்டாலியன்ல இருந்து ஒரு கம்பெனி போர்ஸ் அனுப்பி வச்சாங்க. இந்தியா காரிப்பூர் பகுதியை முழுசா கைப்பற்றத்துக்கான வேலைகளை ஈடுபடுத்த தெரிஞ்சுக்கிட்ட பாகிஸ்தான் ராணுவம் 3000க்கு அதிகமான சோல்ஜர்ஸ் கொண்ட பெரும்படையை காரிப்பூரை நோக்கி அனுப்பி வச்சாங்க.
பேட்டில் ஆஃப் காரிப்பூருக்கு தயாரான இந்திய ராணுவம் நவம்பர் 1971 அன்னைக்கு காரிப்பூர் பகுதிக்கு வந்து அடைஞ்சாங்க.
20
இந்திய ராணுவத்துக்கும் பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் நடுவுல ஆர்ட்லரி கன்ஸ் மூலமாகவும் கன் ஃபயரிங் மூலமாகவும் 20ஆம் தேதி அன்னைக்கு முதல் கட்ட தாக்குதல் நடக்க, அடுத்த நாள் 21ஆம் தேதி அன்னைக்கு காரிப்பூர் பகுதியில இந்திய ராணுவத்துக்கும் பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் நடுவுல மிகப்பெரிய போர்ன்றது ஸ்டார்ட் ஆச்சு.
இந்திய
அதே மாதிரி இந்த பேட்டில் ரெண்டு நாட்டோடைய டேங்க்ஸுங்களும் அதிதீவிரமா மோதிக்கிட்டாங்க. ஃபைனலா அன்னைக்கு நாளோடைய முடிவுல காரிப்பூர் பேட்டில் 3600க்கு அதிகமான பாகிஸ்தான் சோல்ஜர்ஸ், 1200க்கும் குறைவான நம்மளுடைய பஞ்சாப் ரெஜிமெண்டோடைய 14th battalion soldiers வீழ்த்தினாங்க. காரிப்பூர் பேட்டில் இந்தியா வெற்றி அடைய காரிப்பூர் பகுதி முழுக்க இந்திய ராணுவத்தோடைய கட்டுப்பாட்டு கீழே வந்தது. இந்த விஷயத்தை ஏத்துக்க முடியாத பாகிஸ்தான் காரிப்பூர் பகுதியை மீட்கிறதுக்காக தன்னுடைய விமானப்படை மூலமா காரிப்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய இந்திய ராணுவத்தோடைய நிலைகள் மேல பாகிஸ்தான் தன்னுடைய விமானப்படை மூலமா தாக்குதலை தொடங்க ஆரம்பிச்சாங்க. இந்த பேட்டில் ஃபைனலா பாகிஸ்தான் ராணுவம் எப்படியும் விமானப்படை மூலமா தாக்குதல் நடத்துவாங்கன்றதை இந்தியா முன்கூட்டியே கணிச்சிருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு நாட்டுக்கிட்டையும் இரவு நேரத்திலே அட்டாக் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கொண்ட போர் விமானங்கள் கிடையாது.
மே இதனால
இதனால நவம்பர் 22 1971 அன்னைக்கு காலையில இந்திய விமானப்படை பாகிஸ்தான் விமானப்படையோட நேருக்கு நேர் மோதுறதுக்காக பேட்டில் ஆஃப் பொய்ராவை ஸ்டார்ட் பண்ணாங்க.
இந்திய
பாகிஸ்தான் விமானப்படையோடைய சேபர் ரக போர் விமானங்கள் ஈஸ்ட் பாகிஸ்தான்ல இருந்து புறப்பட்டு தாக்குதல் நடத்துறதுக்காக இந்தியாவுடைய பார்டர்ஸ் நெருங்கி வந்தது. உடனடியாக பதில் தாக்குதல் நடத்துறதுக்காக இந்திய விமானப்படையோடைய G0 ரக போர் விமானங்கள் பாகிஸ்தானுடைய சேபர் ரக போர் விமானங்களை தாக்க வர போகும்போது அந்த போர் விமானங்கள் தப்பிச்சு பாகிஸ்தானுக்குள்ள போயிடுச்சு. அடுத்த கட்ட தாக்குதல் நடத்த வந்த பாகிஸ்தானுடைய சேபர் ரக போர் விமானங்களுக்கும் இந்தியாவுடைய G0 ரக போர் விமானங்களுக்கும் வான் பரப்புல ஃபைட்ன்றது ஸ்டார்ட் ஆச்சு. ஈஸ்ட் பாகிஸ்தானுடைய வான் பரப்புல அதிதீவிரமா நடந்துகிட்டு இருந்த அந்த ஃபைட்ல பாகிஸ்தானுடைய 3 சேபர் ரக போர் விமானங்களை இந்தியா வீழ்த்தினாங்க. பேட்டில் ஆஃப் காரிப்பூர்ல இந்தியா தரப்புல 2 டேங்குங்களும் அதுவே பாகிஸ்தான் தரப்புல 6 டேங்குங்களும் அழிஞ்சது. இந்த பேட்டில் இந்தியா தரப்புல 28 சோல்ஜர்ஸும் அதுவே பாகிஸ்தான் தரப்புல 300 சோல்ஜர்ஸும் இறந்து போயிருந்தாங்க.
இந்த அதுவே
நவம்பர் மாசத்தில் நடந்த battle of Garibpur, battle of பொய்ராவில இந்தியா அடைஞ்ச வெற்றி அடுத்த மாசம் டிசம்பர் 3 1971 அன்னைக்கு ஸ்டார்ட் ஆன பங்களாதேஷ் லிபரேஷன் வார்ல ஈஸ்ட் பாகிஸ்தானுடைய டாக்காவை கைப்பற்ற இந்திய ராணுவத்துக்கு மிகப்பெரிய உதவியா இருந்தது. வீடியோ பாக்குற நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அதே மாதிரி வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை comment ல பதிவிடுங்க. எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எங்களுக்கு ஏதாவது உதவ நினைச்சா சூப்பர் thanks மூலமா சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.